எல்லாருக்கும் வணக்கம். நான் robo shankar பேசுகிறேன். asathal tv இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல். தவறாம நம்ம asathal டிவியை எல்லாரும் Subscribe பண்ணுங்க.
பாசமிகு பார்வையாளருக்கும் நல்லது ஒரு நன்றி வணக்கத்தையும் சொல்லிக்கொண்டு, காற்று நுழைய முடியாத இடத்துல கூட சிரிப்பு நுழைஞ்சிரும் அப்படிவாங்க. இந்த இடத்துல இப்படி ஒரு நகைச்சுவை வருமானு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நடக்கும். நீங்கள் பாருங்களேன், அதாவது ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு இது பிடிக்கும். ஒரு ஆளுக்கு சிலம்பாட்டம் பிடிக்கும், ஒரு ஆளுக்கு வந்து கரகாட்டம் பிடிக்கும், நம்ம ஆளுக்கு பித்தலாட்டம் தான் பிடிக்கும். எந்த நேரம் எந்த பேச்சை பேசுவான்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாது. அப்படி போகும்போதே அவசகுணமாக பேசுகிற நம்ம தான் கில்லாடி. டாக்டர்கிட்ட போகிறார். போனோடனே சொல்லுங்க, காலையில் பெட்லேருந்து எந்திரிச்சோடனே ஒரு பத்து நிமிஷம் தலை சுற்றுது. அப்போ பத்து நிமிஷம் லேட்டாக எந்திரிங்க, இது என்ன ஒரு பிரச்சனை, இதை போய் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க, வேற என்னங்க அதை சொல்லுங்க. என்ன தலை சுத்துன்றீங்களே, வலது பக்கம் சுத்துதா இடது பக்கம் சுத்துதா அப்படின்னு இருக்கேன். ஐயா இப்போ நீ சொன்ன பின்னாடி எனக்கு சுத்த ஆரம்பிக்குது அப்படின்னு. இது ஒரு பேச்சாங்க. இன்னொரு ஆள் வந்தார். வந்து டாக்டர் உட்கார்ந்தார். சொல்லுங்க என்ன செய்யுது? மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு சார். நர்ஸு அந்த பெவிக்கால் எடுத்து வாமா அப்படின்னு இருக்காரு. வேறு ஒட்ட வைக்கிறாராம். அவன் பாவன் விரக்தியில் சொன்னவனுக்கு, என்ன டாக்டர் நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த நெஞ்சு வலி எப்படி வருது? நெஞ்சில் இருந்ததான் கும்பிட்டேன். ஐயா நான் அப்படியே நெஞ்சு வலி செத்து கூட போனேன் தெரியும், ஓன்ட்ட வந்து பேச முடியாது, ஏன்னா ஒரு ஒரு வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தா என்ன. கண்ணாடி போடும்போது தான் டாக்டர் ஏதோ ஒரு பூதம் நடமாடுற மாதிரியே தெரியுது. உங்கள் மனைவி உட்கார சொல்லுங்க, எதுக்காக முன்னுக்கு முன்னுக்கு போக சொல்றீங்க, பூதம் அதுதான் நினைச்சிருந்தா அந்த மாதிரி இருக்காரு.
டாக்டராவது பரவாயில்ல, கே சமயத்தில் வர நோயாளிங்க பண்ணுற பிரச்சனை தாங்காது. ஆக்சுவலாக ஒரு நர்ஸு கேட்டாங்க, யோ இப்போ ஏன் ஏன் என்னோட இடுப்பை தடவின அப்படின்னு. இவர் சொல்கிறாரு, நீங்கள் தானே சொன்னீங்க இன்ஜெக்ஷன் போட்டோன்னு இடுப்பை நல்லா தடவை சொல்லி.
அது அநேகமாக அந்த பேஷண்ட் வந்து நம்ம சிட்டி பாபு சாராக தான் இருப்பார் நினைக்கிறேன். இப்போ ஒரு டாக்டர்கிட்ட ஒரு ஆள் போனார். போனோன்னா அவர் என்ன செஞ்சார், டெதஸ்கோப் வச்சு பார்க்குறப்ப காந்தத்தை வச்சு வச்சு பார்த்துருக்காரு நெஞ்சில். அங்கே என்னங்க உங்களுக்கு இரும்பு சத்து இருக்கான்னு பார்க்குறேன். ஆ அந்த ஆள் டெதஸ்கோப்பில் இங்கே இன்னொரு ஆள் போய் உட்காந்துன்னு ஐம்பது கட்டரும்பு முப்பத்தஞ்சு சித்தரும்பு தூக்கி சட்டைக்குள்ளே போட்டிருக்கேன். அவர் ஐயோ என்ன டாக்டர் ஏன் அப்படின்னு சக்கரை வியாதியா இருக்குன்னு பார்க்குறாரு அவர். இப்போ இப்போ காலம் மாடர்ன் மாடர்னாக மாறணும்னா அவன் புதுசு புதுசாக வியாதியை கண்டுபிடிக்கிறது. அப்புறம் உட்கார வச்சு வந்தோடனே, டாக்டர் ரொம்ப குண்டா இருக்கேன் டாக்டர், நீங்கள் வாக்கிங் போகணும். நடந்தேவா டாக்டர் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் நான் வாக்கிங் டூ வீலர்லையா போவாங்க. அப்புறம் ஆப்ரேஷன் பண்ண வந்த பேஷண்ட் ஓடிட்டாருங்க, விடு விடு போவோம் பொழைச்சிட்டு போட்டு. அப்புறம் ஏம்மா நல்லி நர்ஸு நல்லி ஆப்ரேஷன் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? ஆ ஆம்புலன்ஸ் சொல்லிவிட்டேன் சார், மாலை வாங்கிட்டேன், இது உயிரெழுத்திற்கு வக்கீல் வந்துட்டார். ஆப்ரேஷன் ரெடி பண்ணால் கத்தி எடுத்து வைக்கும் பார்த்தேன், சாகுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க.
தான் ஒருத்தர் ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே தைரியமாக போயிட்டார். அப்போ தான் உள்ளே தெரிஞ்சுது இந்த டாக்டர்கிட்டேருந்து யாருமே பிழைக்க மாட்டாங்கன்னு. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சவொடனே மூச்சிட்டான். மூச்சிட்டு நான் போயிச்சிட்டேன் நான் போயிச்சிட்டேன்னு கத்துனான். அங்கேருந்து ஒருத்தர் வந்தார். ஏன்டா யமலோகத்தில் இந்த கற்று கத்துற, எல்லாருக்கும் டிஸ்டர்ப் ஆகுது, பேசாமல் இருன்னா.
அது உள்ள பேஷண்ட் படுத்து கிடக்காரு, அப்படி பயந்து படுத்து கிடக்காரு. அந்த நேரம் வெளியே யாரும் காலிம்பில் அமுக்குறாங்க. பயந்து யார் அது வெளியே? நான் தான் எமன், நல்ல வேலைக்கு டாக்டர் நினச்சி பயந்துட்டே அப்படின்னு இருக்கேன். சரி அவர் கூட பரவாயில்ல போல அப்படின்னு நினச்சி அப்படியே மின்னல் வேகத்தில், ஏன்னா இன்னொரு ஆள் நோய் வலி தாங்க முடியாமல் மாடியிலேருந்து கூச்சி செத்துட்டான். நர்ஸு வந்து அந்த பேஷண்ட்டு விழுந்து செத்துட்டாருங்க, கொஞ்சம் அவசரப்பட்டானே, ஏன்னா இவர் கொல்ல போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஏன்னா அன்னைக்கு ஒரு ஆள் ரொம்ப நேரமாக ஆப்ரேஷன் அறுத்துக்கிட்டே இருக்காரு. அரை மணி நேரமாக அறுக்கிறேன், வகுத்து அறுக்க முடியல, ஏ கத்தியை திருப்பி பிடியா அப்படின்னு இருக்காரு. இங்கிட்டு பிடிச்சிட்டு இருட்டில் வெறும் கைப்பிடியை பிடிச்சி அறுத்துட்டு இருக்காரு. அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டும் ஆப்ரேஷன் பண்ணியும் செத்துட்டானே, நீ ஆப்ரேஷன் இல்லைங்க போஸ்ட்மார்ட்டம் தான் எடுத்த உடனே பண்ணீங்க, நல்லா இருக்க மனுஷனுக்கு எடுத்தோடனே போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம குழந்தை, நம்ம ஊரில் குழந்தை பிறந்துச்சு, ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா ஒரே சந்தோஷம். சாக்லேட்டை கொண்டு போய் ரெண்டு ரூபாய்க்கு கொண்டு போயிட்டு அங்கே குழந்தை பிறந்தோன்னே அவனும் சாக்லேட்டை கொண்டு போயிட்டு பெருமையாக வளர்ப்பாங்க. யாரு கணவன் மனைவி மாறி மாறி, அவன் என் மையனை எப்படி டாக்டர் ஆகணும், அந்த பிள்ளை என் மையனை எப்படி வக்கீலாக்கணும். நம்ம ஊரில் குழந்தை வரணுன்னே ஆம்பளை பெண் பிறந்துட்டேன், ஒரு கவலை இல்லை, ம் எப்படி எனக்கு கொல்லியோட ஆம்பளை பெண் பிறந்துட்டேன், அரே எடுத்தோடனே கொல்லியோடன்னு சொல்லி அவனுக்கு ஒரு இதை போட்டு விட்டுருவாங்க. உடனே அந்த அம்மா தாய் உள்ளம் இல்லையா, பிச்சை எடுத்து கூட எனக்கு கஞ்சி ஊற்றுவான். ம் இப்படி மாறி மாறி வளர்த்து அதில் குழந்தையில வந்து அன்புக்கு ஒரு புத்தராகவும் அறிவுக்கு ஒரு வள்ளுவராகவும் வளர்க்கணும் பண்ணுவாங்க. அதுக்காக அந்த விஷயம் சொல்லிக்கிறது. இந்த மாதிரி திரும்புகிற பக்கம்லாம் திசை எங்கே நகைச்சுவை இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் இப்போ சமீபத்தில் சீனாவில் நடந்தது. நூற்றி பதினேழு வயசில் ஒரு அம்மா அவ்வளோ ஆரோக்கியமும் உடற்தரமாக இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு பேட்டி, எப்படிங்க நாங்களும் ஐம்பது அறுபது வயசுலேயே தள்ளாடிறோம், நூற்றி பதினேழு வயசுல இவ்வளோ இருக்கீங்களே அப்படின்றது அந்த விஷயம் சொன்னது. நல்ல உடற்பயிற்சி செஞ்சேன், உடற்பயிற்சியை விட அதிகமாக நான் எடுத்துக்கிட்ட விஷயம் நகைச்சுவைக்காக நான் ஒதுக்குற நேரம் அப்படின்னாங்க. அதனால தான் நூற்றி பதினேழு வயசு வரைக்கும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றது. அதனால் குடிசையில் இருப்பவனெல்லாம் ஏழை இல்லை, மாட மாளிகையில் இருப்பவன்லாம் பணக்காரன் அல்ல, எவன் மன திருப்தியோடு இருக்கானோ அவன் தான் உண்மையான பணக்காரன் அப்படின்வாங்க. அதனால் மன திருப்தியோடு இருக்கிற எந்த நாளும் இனிய நாள் தான், எந்த காலமும் வாழ்க்கையில் வசந்த காலம் தான் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
எங்கிருந்து இதெல்லாம் பிடிக்கிறீங்க
கோழியை பிடிச்சேன் ஜோக்கு
முத்து?
கொஞ்சம் ஆர்வம் தான் சார். மக்கள் வந்து ஆரம்பத்தில் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பதினஞ்சு ஜோக்கோட தான் வந்தேன்.
ஆமாம் ஆ ஆமாம்
ஒரு வாரம் டிவியில் வந்து ஒரு ஆசை தானே அது. அப்புறம் நம்ம டைரக்டர் ராஜ்குமார் சார் தான் பார்த்துட்டு உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வாரத்தை தாண்டி இருக்கும்போது நான் கிள்ளி பார்த்துக்கிறேன், நம்மளாம் அவ்வளோ பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், Very good.
மக்கள் போகிற இடங்கள்லாம் ஆவலாக கை கொடுத்து எப்படி சார் எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, அந்த பத்து மணி நான் கரெக்டாக வந்து உட்காந்துருன்னு சொல்லும்போது அவங்களுக்காக உழைக்க வேண்டியது. ஏன்னா மனசுக்கு பிடிச்ச வேலை எல்லாருக்கும் கிடைக்காது, அது எனக்கு பிடிச்சிருக்குன்றப்போ அந்த வேலையை நல்லா அச்சீவ் பண்ணுறதுக்காக இது
சரி, ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதே மாதிரி இப்போ டோட்டலாக மாறி போச்சு.
மக்களுக்காக என்னை வருத்திக்கிட்டு.
முதல்ல பத்தில் ஆரம்பித்தார், அதுக்கப்புறம் நாலரை வருஷம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர்னால ஜோக் சொல்லாமல் இருக்க முடியல. யாருன்னா வந்தா தயவுசெய்து ஜோக் கேளுங்க.
இல்லை இல்லை இருங்க சிட்டி சார்.
ஆ ஆ.
இங்க வந்த உடனே முத்து சாரை மீட் பண்ணி ஹலோ ஹலோ சொல்லிட்டு இருந்தேன். அப்போ வந்து இப்படி பார்த்து, சார் கழுத்து வலிக்குது அப்படின்னாரு. என்ன ஹைட்டு சார் அப்படின்னு நான் சொன்னேன். ஹைட்டை பற்றி கவலைப்படாதீங்க, இது வேணா வெளி தோற்றம், ஆனால் நீங்கள் உள்ள என்னை விட ரொம்ப ஹைட்டில் இருக்கீங்க.
ஆல் the best அப்படின்னு.
அதே தான் இங்கேயும். இவர் யார் கையில் கிடைச்சாரோ அதை வச்சு வந்து அவருக்கு இப்போ நல்ல காவியம் படைக்க முடியும் ஆயிட்டாரு.
ஆமாம் ஆமாம். முத்து, இந்த கடல்ல முத்து அது எப்படி உருவாகுது சொல்லுங்களேன்.
சரிங்க சார். அந்த சிப்பியில் வந்து ஒரு சொட்டு பனித்துளியோ இல்லை தண்ணீரை விழுந்துடும். அது கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளாக அந்த மூடி இருக்கும் சிப்பி. அதுக்குன்னு ஒரு தனித்திறமை வந்தோன்னா அது என்னைக்கு விரியுதோ அன்னைக்கு முத்து வெளியே வரும் அப்படின்வாங்க. எது எனக்கு தெரிஞ்ச அறிவு கெட்டியவர்.
அது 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 ஒரு கதை.
ம்
உண்மை கதை என்னன்னா, எங்கள் குருநாதர் சொன்னது, மின்னல் வருது இல்லைங்களா, மின்னல் வந்து அந்த கடல்ல இருக்கிற சுண்ணாம்புல விழுந்து அதுக்கப்புறம் அது முத்தா மாறுது. அதுதான் அந்த முத்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நீல கோடு இருக்கும், அதுதான் அந்த மின்னலோட தாக்கம். அதே மாதிரி சன் டிவின்ற இந்த கடல்ல பல காமெடி முத்துக்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க இந்த அசத்து போவது யார் நிகழ்ச்சியில். All the best, thank you.
ரொம்ப நன்றிங்க சார். நன்றி நன்றி நன்றிங்க சார்.
வாங்க வெங்கட் பாலா, அந்த காலத்து வாத்தியார் மாதிரி புஷ்கோட்டில் வந்திருக்கீங்க.
Sir
இப்போ என்ன நீங்கள் செஞ்சு அசத்த போறீங்க?
ஒரு காலத்தில் வந்து டாக்டர்ஸ் இருந்தாங்க, அப்புறம் வந்து ஐ ஸ்பெஷலிஸ்ட், ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்லாம் வந்த மாதிரி சினிமாவுக்கு பஞ்ச் டைலாக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் வந்தால் எப்படி இருக்கும்? ஒரு டைரக்டர் வந்து அந்த படத்தில் உள்ள கேரக்டருக்கு பஞ்ச் டைலாக் கேட்குறாரு, அது எப்படி காமெடியாக பண்ணுறாங்கன்றதான் சார் நிகழ்ச்சி.
ஆ அசத்திருங்க.
ஓகே சார், அசத்திரம் சார்.
thank you.
வணக்கம் பஞ்ச் பாலா,
வாங்க டைரக்டர் சார், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
என்ன உங்களை பிடிக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்கே, பயங்கர பிஸியா இருப்பீங்க போல இருக்கே.
இல்லை சார், கொஞ்சம் அந்த பிஸி ஆகிட்டேன். இல்லை சார், எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம்
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உங்க படத்தோட ஒரு பஞ்ச் டைலாக்கு அருமை.
சார். ஆ
எல்லாம் சின்ன எங்க வீட்டில் என் மகன் கூட சொல்லிட்டு இருக்கேன், ரெண்டு வயசு பையன்.
நன்றி சார்.
அது அந்த படம் என்ன பொறுக்கியா
இல்லை சார், அது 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 முன்னாடி வந்தது சார்.
புறம்போக்கு?
இல்லை சார், அது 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 அதுக்கு கொஞ்சம் அடுத்து வந்தது.
இப்போ உள்ள டைலாக்குங்க. நம்ம இவர் வருண்காந்த் நடிச்சாரு, ஆ ஊதாரி.
அதுவா? ஊதாரி ஊதாரி.
அந்த படத்தோட பஞ்ச் டைலாக் சொல்லுங்க கொஞ்சம்.
ஆமாம் சார். என்ன பஞ்சா சார்?
ஆ
காட்டை சுத்துறது கௌதாரி, ஊரை சுத்துறது இந்த ஊதாரி ஊதாரி ஊதாரி.
ஆ என்னங்க அந்த படத்து ஹீரோவோட அருமையா பேசுறீங்களேங்க.
சார், இது நான் எழுதுனது சார்.
அப்படியா?
ஆ
இப்ப நம்ம படத்துக்கும் ஒரு பஞ்ச் டைலாக்லாம் எழுதணும்.
அப்படியா சார்?
ஆமாமா,
சரிங்க சார். படத்துக்கு என்ன பேர் சார்? ஆ
படத்துக்கு பேரே பஞ்ச்.
என்ன சார் ரொம்ப சின்னதாக இருக்கு.
இல்ல ஓ ரொம்ப சின்னதா இருக்கு நினைக்கிறீங்க, அதுக்கு சப்டைட்டில் வேற இருக்கு, பஞ்ச் இந்த சமுதாயத்துக்கு.
ஆ ஆ எப்படி? ஆ இந்த சமுதாயத்திற்கு. ஆஹா, சமுதாயத்தை பார்க்குறீங்க.
ஆமா ஆமா.
சரிங்க சார்.
ஆனா அதுல ஒரு முக்கியமான விஷயம், பொதுவா படத்துல ஹீரோக்கள் தான் பஞ்ச் டைலாக் பேசுவாங்க.
ஆ என்ன? ஆ
தமிழ் சினிமாவில் நான் ஒரு புரட்சியை ஏற்படுத்த போறேன்.
என்ன புரட்சி சார்?
நம்ம சினிமாவில் இருக்க எல்லா கேரக்டரும் பஞ்ச் டைலாக் பேச போறாங்க.
எல்லா டேட்டும் பேசினா எப்படி சார்? எல்லா கேரக்டரும் பேசினா கொஞ்சம்.
இது ஒரு புதுமையான படங்க.
அப்படியா? அப்போ எனக்கு நிறைய வேலை இருக்குன்றீங்க.
ஆமா, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு.
Okay sir.
இப்ப முக்கியமான விஷயம், அதாவது பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத பத்தி இன்னும் நிறைய பேச்சு நடந்துட்டு இருக்கு.
சொல்லுங்க. சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஆனா முதல் முறையா தமிழ் சினிமால ஹீரோயினுக்கு பஞ்ச் டயலாக் கொடுக்குறாங்க.
சரி, என்ன செய்யணும் சொல்லுங்க. அவங்க கேரக்டர் பத்தி லைட்டா சொல்லுங்க.
அவங்க வந்து ஒரு வாயாடி கேரக்டர், பட பட படப்படன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ சரி. ஆ
யாருக்காவது ஒரு கஷ்டம்னா முதல் ஆளா போய் நிற்பாங்க.
சரி.
இவங்க வந்து அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு பஞ்ச் டைலாக் யோசி.
ஆ
நான் பேச ஆரம்பிச்சேன்னா எப்ப நிறுத்துவேன்னு எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாது.
ஆஹா, அற்புதங்க. அது எப்படி அந்த கேரக்டராகவே மாறிடுறீங்க?
எப்படி சார்? எஸ், அப்பதானே வரும் டைலாக்.
அடுத்து இந்த படத்துல ஒரே ஒரு சீன்ல ஒரு பிச்சைக்காரன் வரான்
ஆ ஆ வந்துட்டு போட்டுமே.
வரான்ல அந்த ரெண்டு சீன் அவன் வந்தாலும் அவன் ஒரு பஞ்சு டைலாக் பேசுறான்.
ஆ ஆ அவனும் பஞ்சு. என்ன சார் அது?
பேசணும், அப்பதான் நம்ம படத்துல நாலு பேர் பேசுவாங்க.
ஆ சரி, பேசட்டும் பேசட்டும். ஆ ஆ ஆ
அந்த பிச்சைக்காரனுங்க பசியில அலையிற ஒரு பிச்சைக்காரன் என்ன பஞ்சு டைலாக் பேசிருக்க முடியும்? எடுக்க.
எடுத்துருவா. தலையில மச்ச வச்சு வந்தான்டா, இலையில மிச்சம் வைப்பான்
ஆஹா, நீங்களே ஒரு பிச்சைக்காரமா ஆயிட்டீங்க, இலையில மிச்சம் வைக்கிறத வச்சு எடுத்தீங்க.
ஐயா.
அப்புறம் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடியன் குடிப்பழக்கத்தை நிறுத்திருக்காரு.
சரி,
ஆனா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குடிக்க சொல்லி கம்பல் பண்றாங்க.
கம்பல் பண்றாங்க.
குடிக்க ஆரம்பிச்சா அந்த ஆள் குடியை நிறுத்த மாட்டான்.
ஆ ஆ ஆ
இப்ப அந்த காமெடி நடிகர் ஒரு பஞ்ச் டைலாக் பேசுங்க.
நீங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டு நாளைக்கு வேலைக்கு போயிருவீங்க. ஆனா எனக்கு நாளையிலிருந்தே குடிக்கிறதா வேலையே.
எப்படி சார் பண்றீங்களே sir, Comedy பண்றீங்க, லேடி கேரக்டர் பண்றீங்க, அடே அப்பா.
Comedy comedy. Thank you sir. சரிங்க சார்.
அப்புறம் சார் இந்த படத்துல வந்து ஒரு அண்ணன் கேரக்டர் வில்லனை வந்து மிரட்டிட்டு போறாரு.
ஆ ஆ சரி, மிரட்டுறாப்புல.
ஆமா, ஆனா அதை பார்த்து எல்லாம் வீட்டுல பயந்துறாங்க.
ஆ சரி.
பயந்துராதீங்க, குலைக்கிற நாய் கடிக்காது.
ஆ ஆ அந்த மாதிரி.
இப்படி சொன்னா பழசாயிருமில்ல, புதுசா ஏதாவது சொல்லுங்க.
ஆ சாயா சாப்பிட்டு சாஞ்சவனும் இல்ல, பாயா சாப்பிட்டு பாஞ்சவனும் இல்ல.
பாயா சாப்பிட்டு சாஞ்சவனும் இல்லை, பாயா சாப்பிட்டு பாஞ்சவனும் இல்லை, யாருக்குமே புரியாது.
ஆ
Super super super. இப்ப இப்ப அப்புறம் இந்த படத்துல வந்து ஹீரோவோட தங்கச்சி மகனா ஒரு சின்ன பையன் வரான்.
ஆ thank you sir. ஆ ஆ ஆ
அந்த சின்ன பிள்ளைகளுக்கு கடிச்சோக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சரி சரிங்க சார்.
அந்த ஸ்டைல்ல ஒரு பஞ்ச் டைலாக் சொல்லுங்க.
அங்கிள் அங்கிள் வணக்கம்.
கரெக்டா வந்துட்டீங்களே.
தலைக்கு மேல சுத்துற ஃபேனால நம்ம தலையில சுத்துற பேனை பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமா?
சூப்பர் சூப்பர் சூப்பர், அற்புதம். கை கொடுங்க. இப்ப கடைசி டைலாக் ஹீரோவுக்கு.
ஆ சரிங்க. ஆ
இது வரைக்கும் பேசின பஞ்ச் டைலாக்லாம் அங்கங்க வந்துட்டு போகுது.
அந்தந்த கேரக்டர் பெஸ்ட்டு.
இது பயங்கர எஃபெக்டான பஞ்ச் டைலாக் இருக்கும்.
சரி சரி.
அதாவது யாருக்காவது ஏதாவது ஒண்ணு சொல்லணும்,
யாருக்கு என்ன சொல்லணும்
அதை யாருக்காவது சொல்லணுங்க.
சொல்லி சொல்றோம்.
ஆனா என்ன சொல்லணும் அப்படின்றது முக்கியம் கிடையாது.
ஆ ஆ
சொன்ன விஷயம் பயங்கரமா இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கணும்.
ரைட்டு.
அப்படி ஒரு பஞ்சு.
கட்டம் போடணும் சதுரம் இல்லை, வட்டம் போடணும் ரவுண்டும் இல்லை.
வட்டம் போடனா சதுரம் இல்ல, வட்டம் போடனா ரவுண்டும் இல்ல, ரொம்ப சப்புன்னு இருக்குங்க.
ஆ ஆ சார் டயலாக் சப்புன்னு தான் இருக்கேன். அப்புறம் எஃபெக்ட் கொடுக்குறோம் பாருங்க, அப்புறம் இருக்கு.
எப்படி?
இப்ப பாருங்க.
கட்டம் போடடா சதுரமும் இல்ல, வட்டம் போடடா ரவுண்டும் இல்ல, ரவுண்டும் இல்ல, ரவுண்டும் இல்ல.
பாலா, ஒரு நிமிஷம், இதுக்கு என்ன அர்த்தம்?
எனக்கே தெரியாது சார்.
இல்லை, இது எப்படி இதை கொண்டு போய் நம்ம வைக்கிறது?
சார் நீங்க இப்படி சொல்லி பாருங்க சார், பல மொழியில சொன்னா கூட அது எஃபெக்ட் இருக்கு சார்.
வேற லாங்குவேஜ்ல, வேற லாங்குவேஜ் எனக்கு அவ்வளோவா தெரியாது அப்பா, கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ஆ சொல்லலாம். கேரளா போங்க பக்கத்துல.
மலையாளத்திலையா?
ஆ
ஏடோ வட்டி கட்டமிட்டு ஞான் ஸ்கொயர் அல்ல, வட்டமிட்டு ஞான் ரவுண்ட் இல்ல, மனசிலாயோ?
ஆ ஆரா சூப்பர் சார், கேரளாவில் சூப்பர் நூறு நாள். ஆனா இது இதை விட எஃபெக்ட் நம்ம தெலுங்கு பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும் இந்த டயலாக்.
தெலுங்குல ஓய் கட்டம் చేసా నేను స్క్వేర్ లేతంటి, వట్టం చేసా నేను రౌండ్ లేతంటి, వస్తావా?
ஆ
அபாரமா இருக்கே, அற்புதமா இருக்கே தம்பி.
நீங்க தான் சார் சொன்னது தெலுங்குல நூறு நாள் ஹிட்டு சார் படம்.
சுந்தர தெலுங்குலையும் சூப்பர் ஹிட்.
ஆமாம் சார்,
சும்மா சொல்லக்கூடாது பஞ்ச் பாலா. இந்த பஞ்சால என் மனசை ரொம்ப பஞ்ச் பண்ணிட்டீங்க.
thank you sir.
கட்டம் போடனா சதுரமும் இல்லை, வட்டம் போடனா ரவுண்டும் இல்லை.
Right.
இது அப்படி ஹிந்தியில எடுத்தோம்னா ஆஹா.
திரையுலகமே இது போன்ற சிறந்த பஞ்ச் டயலாக் வேண்டுமா? உடனே அணுகுங்கள். Punch Bala, punch Bala, punch Bala.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
வண்டர்ஃபுல். ஆக்சுவலாக பஞ்ச் டயலாக் வச்சே நல்ல ஒரு வந்து பஞ்ச் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டீங்க.
ஆமாம்
சார் நிகழ்ச்சிக்கு போகலாமா சார்?
சரி, இப்போ என்ன பண்ணி அசத்த போகிறீங்க?
அதாவது சார், இன்னைக்கு எடுத்திருக்க மேட்ரு என்னன்னா, இந்த இன்சூரன்ஸ் அப்படின்றது வந்து உண்மையிலே நம்ம லைஃபுக்காக நம்ம நல்ல வாழ்க்கை வாழணுன்றக்காக போடுறது. சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இன்சூரன்ஸ் போட்டால் செத்து போயிடுவோம் அப்படின்னு ஒரு தவறான கருத்து இருக்குது. அதனால இன்சூரன்ஸ் போடணுன்ற அவசியம்.
ஏன்னா அவன் சொல்லும் போதே, சார் நீங்கள் இப்போ இருக்கிறீங்க, ஒரு வேளை செத்துட்டீங்கன்னு நினச்சிங்களேன், உங்களுக்கு ரெண்டு கோடி ரூபாய் வரும். அவன் ரெண்டு கோடினா சந்தோஷப்படுறான், அடுத்தது சாவுறோன்னு சொன்னால் சோகமாயிடுறான். இது நான் செத்த அப்புறம் வந்து என்ன பிரயோஜனம்? அந்த மாதிரி இன்சூரன்ஸை பற்றி நிறைய விஷயத்த சொல்ல போகிறீங்கன்னு நினைக்கிறேன். அசத்துங்க.
Thank you sir. Madurai அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. ஆத்தா, வெள்ளிக்கிழமை அதுமா ஒரு மங்களகரமா பூஜையை போட்டு ஒரு வாழ்க்கையை துவக்கினா தானே அது நல்லா தானே இருக்கு.
சார்.
சார்
ஆ, வாங்க வாங்க, கோட்டோட வந்திருக்கீங்களே, மிமிக்ரி பண்ண போறீங்களோ?
வணக்கம் சார். ஆ, ஸ்டாண்டப் காமெடி பண்ண போகிறோம். சும்மா இருங்க சார்.
சரி அதை விடுங்க, இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க?
சார் உங்களுக்கு ஒரு பாலிசி போடலான்னு வந்திருக்கோம் சார்.
ஓ, பாலிஷ் போடுறதுக்கு கோட்டு சூட்ல போட்டு வர ஆரம்பிச்சிட்டீங்களா? பரவாயில்ல, என் பாலிஷை நானே போட்டுக்கிறேன். உங்களுக்கு அந்த சிரமம்ல வேணாம், நீங்க வேற இடத்த பாருங்க.
ஏன் கொஞ்சம் அழுக்கு துணி இருந்தா கொடுங்களேன், துவைச்சு போட்டும் போயிடுறேன்.
ஆ?
என்ன சார் இது? பாலிசினா இன்சூரன்ஸ்.
ஓ, இன்சூரன்ஸா? இன்சூரன்ஸ்னா என்னது?
அதாவது சார், இப்போ நீங்கள் பேங்க்கில் பணம் போடுறீங்கல்ல?
ஆமா, மாசம் மாசம் கட்டுறோம்.
ஆமாம் சார், பேங்க்கில் பணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு வட்டி மட்டும்தான் வரும்.
ஆமா.
இதே நீங்கள் இன்சூரன்ஸில் பணம் போட்டிங்கன்னா வட்டியோட சேர்த்து உங்களுக்கு ரிஸ்க் கவரேஜ் வரும் சார்.
ஆ ஆ ஓ, அது வேற வருதா?
ஆமாங்க சார்.
ஆமா, ரிஸ்க் ரிஸ்க்ன்றாங்களே, அப்படின்னா என்ன?
இது ஒன்றும் இல்லை சார்.
ஆ
இப்போ திடீர்னு உங்க பொண்டாட்டிக்கு தாலி அந்து போச்சுன்னு வைங்களேன், அஞ்சு லட்சம் ரூபா கொடுப்போம்.
ஆ ஓ, தாலி அந்த அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறீங்களா? பெரிய பாலிஷ் கம்பெனியா இருப்பீங்க போல இருக்கு. என் கை செயின் கூட அந்து போச்சே, சொல்லாம விட்டு விட்டனே.
அது இல்லை சார், திடீர்னு உங்க பொண்டாட்டி வெள்ளை சேலை கட்ட வேண்டிய நிலைமை வந்துருச்சுன்னு வைங்க.
ஆ அப்படி வெறும் வெள்ளையா கொடுக்காதீங்க, நல்லா இருக்கு. ஒரு பச்சை கலர் பார்டர் கொடுத்தீங்கன்னா துவைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு.
என்ன சார் இது? ஓப்பனாக சொல்லிட வேண்டியதுதான் சார். நீங்க திடீர்னு செத்து போயிட்டீங்கன்னு வைங்க,
ஆஹா, ஏண்டா நல்லா இருக்காடா உங்களுக்குலாம்? ஒரு வெள்ளிக்கிழமை மதியமா சாமியை மூட்டு உட்காந்துருக்கே, வந்தோன்னே செத்து போறோம்ன்றீங்களே, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
அப்போ சனிக்கிழமை செத்து போனா பரவாயில்லையா சார்?
ஞாயிற்றுக்கிழமை கூட லீவு தானே சார்.
ஏன்டா விட்டா ஒரு இளவு வீடே கிரியேட் பண்ணிடுவாங்க உங்களுக்கு. டேய் உண்மையை சொல்லுங்க, நீங்க இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இல்ல எமனோட ஏஜென்ட்டாடா?
இல்லை சார், இல்லை சார், நம்ம நேராக மேட்ருக்கே வந்துடுவோம். ஆக்சுவலாக நீங்கள் இப்போ என்ன ஒர்க் சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்படி கேளு. பஞ்சு மில்லு எவ்வளவு ஆக்குறேன்?
ஏன் சார், நாங்கெல்லாம் ஒரு மில்ல வேலை பார்க்குறக்கே இந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்கள் அஞ்சு மில்ல வேலை பார்க்குறீங்க சார்.
டேய் அஞ்சு மில்லு இல்லடா, பஞ்சு மில்லு, பஞ்சு மில்லு.
ஓ, பஞ்சு மில்லு சார்.
ஆ
இப்போ நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் ரெண்டு கையும் மிஷினுக்குள்ளே கையை விட்டுறீங்க. உங்கள் ரெண்டு கையும் கட்டாயி தனியாக தெரிச்சு போகுது சார்.
டேய் என்னடா கல்யாண வீட்டுக்குள்ள பைக்குள்ள கைய வர்ற மாதிரி அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்கு. இனி போ வேலைக்கு போய் மிஷின் பக்கத்துல நிக்க போதெல்லாம் எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும், வேலையை கெடுத்து போடுவாங்க போல இருக்கே.
சார் இப்போ நீங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு அரைப்பாடியில அடிச்சு ரெண்டு காலு துண்டா கீழே விழுகுது, அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆ ஆ அட பாவிகளா, கையை கொடுக்கறது கால் போகுதுன்னு இப்படி அபசகுணமா பேசிட்டு இருக்கீங்களா? நீ நடந்து போகும்போதெல்லாம் எனக்கு அறப்பாடி லாரியை பார்த்தா பயமா இருக்கு போடா. நான் வேலைக்கே போல, ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுல உட்காந்துருக்கேன். அப்ப என்ன செய்வீங்க?
சார் வீட்டில் படுத்துருக்கிறது தான் சார் ஆபத்து.
ஏன்
இது மழைக்காலம், மின்னல் வெட்டுது, வீடு ரெண்டா இடிச்சு உங்க தலை மேல விழுகுது சார்.
இடி இடிக்குது, மண்டை பொளந்து ரத்தம் ஆறா ஓடுது.
மண்டை பொழந்து ரத்த ஆறா ஓடுதா?
ஆமா,
ஆமாங்க சார்,
அப்படி ஓடுனா நீங்க என்ன கொடுப்பீங்க?
நீங்க செத்து போயிருவீங்க. அப்போ உங்க பொண்டாட்டி கையில அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுப்போம்.
ஏன் மண்டை உடைஞ்சு ரத்த ஆறு ஓடுனா என் பொண்டாட்டி அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பீங்களா?
ஆமாங்க
தெரிஞ்சு வச்சுரா, தெரிஞ்சு வச்சு. உங்களை யாரு இங்க அனுப்பி விட்டான்னு தெரிஞ்சு வச்சுரா. எல்லாம் என் பொண்டாட்டி பாக்குற வேலையா? சரித்தாண்டா சரித்தான். இந்த மனுஷனை இட்டு பிரயோஜனம் இல்ல. ஆளை காலி பண்ணி அஞ்சு லட்ச ரூபா வாங்குறதுக்கு பிளான் பண்ணிட்டாளா? முடியாதுடா முடியாது. இன்னும் ஆறே மாசத்துல அவரை டைவர்ஸ் பண்ண போறேன்.
சார். என்னங்க சார் டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்றீங்க?
ஆமையா, என் கூட பேசி ஆறு மாசம் ஆகுது. இந்த வாழ்க்கை வாழ்ந்தா என்ன, வாழாட்டா என்ன?
சார் கொடுத்து வச்சவங்க சார் நீங்க.
ஏன்
என் பொண்டாட்டி என்னை பேசியே கொள்றான், கிடைக்கணுமா சார் பொண்டாட்டி?
சார் நல்லா யோசிச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
டேய் நான் செத்து என் பொண்டாட்டியில் அஞ்சு ரூபா கொடுக்குறேன்னா அப்படி ஒரு அஞ்சு லட்சம் தேவையில்லை. நீ ஆணியே புடுங்க வேணாம், முதல்ல பெறப்படு.
சார் சார் விடுங்க சார், விடுங்க, பொண்டாட்டி விடுங்க, வேண்டாம்.
ஆ
குழந்தைங்க இருக்காங்கல்ல சார், ம் ம் அவங்களுக்கு ஏதாவது பையனுக்கு படிப்பு செலவுக்கு பணம் வேணுமில்ல சார்.
ஆமா இருக்கு. ஆ அட பாவி, என் பையனோட சூழ்நிலை தெரியாம பேசுறீடா. அவன் அஞ்சாவதே அஞ்சு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கான்டா. அவன் இங்கிலீஷ்ல ரொம்ப வீக்கு.
தமிழ்ல எப்படி சார் இருக்கான்?
தமிழ்லையா ஆங்கிலத்தில் மிகவும் பலவீனமாக இருக்கிறான்.
ஆ
சார்
சார் தமிழ் சப்ஜெக்ட்ல எப்படி இருக்கிறான்னு கேட்டேன்.
அவன் தமிழ் கிடையாது, எல்லா சப்ஜெக்ட்லையும் வீக்காத்தே இருக்கேன். அவன் எட்டாவது போக மாட்டான், எனக்கு நல்லா தெரியும். அவன் பேச்ச பேசாத.
சார் உங்களுக்கு அது போக ஒரு பொண்ணு இருக்கு சார்.
ஆ ஆமா இருந்துட்டு போகுது,
பொண்ணோட கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
அதை பத்தி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்பவே பக்கத்து வீட்டு பாஸ்கரை பிக்கப் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் எஸ்கேப் ஆயிரும், அந்த செலவு எனக்கு மிச்சம். டாய் நீ பொண்டாட்டி ஓடி போகுது, பிள்ளை ஓடி போகுது, இப்படி வேணா பேசி பேசி என்னை குழப்பாதீங்க. உங்களை வீட்டுக்குள்ள விட்டா தப்பா போச்சு, முதல்ல பரப்படுங்க. நீங்க வந்ததுல சாவு சாவுன்னு இருக்காங்க.
சார் சார் என்ன சார் சார் நீங்கள் சாக மாட்டீங்க சார். யா யார் யார் சொன்ன இப்போ?
சாக மாட்டா? ஆ சாக மாட்டா?
நூ நூ நூறு வருஷம் இருப்பீங்க சார்.
ஆ இது கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நூறு வருஷம் ஆரோக்கியமாக இருப்பீங்க.
ஆ
அதுக்கு ஒரு பாலிசி இருக்குது.
ஓ, நான் உசுரோட இருந்தாலுமே பாலிசி போடலாமா?
இருக்கு சார். ஆரோக்கியம் வாழணும்ல சார்.
ஆ அது என்னது?
சார் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் புதுசு புதுசாக நோய் வருது சார்.
ஆமாக்கா, பன்றி காய்ச்சல்லாம் வருது.
கண் ரேஷன் கடையில் சுகர் இருக்குதோ இல்லையோ, ரேஷன் வாங்க போகிற அத்தனை பேத்துக்கு சுகர் இருக்குது சார்.
ஆ
ஒருவேளை உங்களுக்கு சுகர் வந்ததுன்னா
ஆகா, சுகர் வருதா?
ஆமாங்க சார்.
வருமா? டேய், எங்க தாத்தா எப்படி செத்தான் தெரியுமா? அவன் சாகும்போது வயசு தொண்ணூத்தி ஆறு. காப்பியில சக்கரை கம்மியா போட்டான்ற காரணத்துக்காக பாட்டியை எட்டி அரைஞ்சவன்டா எங்க தாத்தன். அவன் வந்து சுகர்ல சாகல, எழுத்த விட்டு பிகர்ல செத்தான்டா, பிகர்ல செத்தான். அந்த பிள்ளைய பார்த்து அதிர்ச்சியில படுத்து கிடந்து சீரியலாகி செத்தான்.
சார் சீரியஸ் ஆகி செத்தவங்களை கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன சார் சீரியல் ஆகி செத்தாரு?
அது இழுத்துக்கிட்டே கிடந்து சாகுறது, அதுதான் சீரியல் சாவு. அதனால எங்களுக்கு சுகர் வராது, நிப்பாட்டு.
ஓ
சார் ஒரு வேளை உங்களால் முடியாமல் போச்சுன்னு வைங்க,
எதுவுமே வராதுடா. பாத்தியா
ம் டூப்ளைட்டுக்கு கோட் சூட் போட்ட மாதிரி இருந்துட்டு அர்னால்டுக்கு அண்ணன் பையனாட்ட போச பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல சார். ஆ
பாடிய பாத்தியா? ஸ்டீல் பாடிடா, ஸ்டீல் பாடி.
இருந்தாலும் உங்களுக்கு ஓவர் கொழுப்பு தான் சார்.
யார பார்த்து கொழுப்பு ஜாஸ்திங்கிற?
இல்லை சார் இல்லை சார், கொழுப்பு அதிகமாச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரும்.
அட்டாக்னா ஹார்ட் அட்டாக்.
ஹார்ட் அட்டாக் தான்.
என்னைய மடக்க முடியாதுடா, மடக்க முடியாது. எங்க பரம்பரையே எப்படி செத்தாங்க தெரியுமா? எங்க அப்பா எப்படி செத்தா தெரியுமாடா? அவன் சாகும் போது வயசு எழுபத்தி ஆறு. ஒரு சனிக்கிழமை அதிகமா சிக்கனை சாப்பிட்டு தாண்டா செத்தான். எந்த அட்டாக்கையும் நாங்க அட்டாக் பண்ற ஃபேமிலிடா. டேய், ஒரு அட்டாக் வராதுடா.
சரி ஓகே, உங்களுக்கு வராது சார், வராது. திடீர்னு ரெண்டு கிட்னியும் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா
நாங்க எந்த கிட்னியும் படிக்க வைக்கவே இல்லையே, அது எப்படி ஃபெயில் ஆகு?
ஆமா, நாங்க நாப்புல எங்க கிட்னியை கான்வென்ட்ல சேர்த்து படிக்க வைக்கிறோம்.
ஆ
என்னங்க சார் கொங்காத்தனமா பேசிக்கிட்டு? அதாவது கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா ரெண்டு கிட்னி செயலிழந்து போயிடுச்சு.
ரெண்டு கிட்னி செயலிழந்து போச்சுன்னா வாழைத்தண்டு சூப்பை குடிச்சு வளமா இருப்போம். என்னை ஒண்ணும் மாத்த முடியாது. நீங்க பெறப்படுங்க, காலி பண்ணு முதல்ல இடத்த
ஆனா
அப்ப போட மாட்டீங்க.
போட மாட்டேன்டா.
ஆனா நீங்க எல்லாம் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்க, பட்டா தான் புரிஞ்சுக்குவீங்க.
நீ பரப்படு பரப்படு, எங்களுக்கு தெரியும். வந்துட்டாங்க காலையில விடிய காலத்துல இளவு தட்டுறதுக்கு. ஹலோ, ஆ மாடசாமி மூளையில கட்டியா? ஏ அம்புடு காசுக்கு அவன் எங்கடா போவேன்? லாரி டிரைவர் பாவன், அவன் வீட்டு வாடகை கொடுக்க முடியாம இருக்கான். அட பாவி குடிகார பயலடாவன். ஆ ஓ, இன்சூரன்ஸ் போட்டிருந்தானா, அதுதான் காப்பாத்துச்சா பிள்ளைய. அடாடாடாடா, அந்த லாரி டிரைவர்லாம் போடும்போது நம்ம போடுறதுக்கு என்ன, நான் என்னமோ ஏதோ பயந்து போனேன். போயிட்டாங்களா? அண்ணே ஒரு நிமிஷம் கட் பண்ண, அப்புறம் பேசுறேன். சார் சார் வாங்க சார். ஐயோ என்னங்க நீங்க உள்ளதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க வந்தோன்னே இளவு எட்டு பயிரை விற்கிறாங்கன்னு நான் பயந்து போனேனா இல்லையா? இப்படி புரியுற மாதிரி எடுத்து சொன்னா தான் தெரியும்.
என்னாச்சு சார்?
ஆட ஒரு போன் வந்துச்சு, அந்த மேட்டரை விடுங்க. இப்போ வெள்ளிக்கிழமை வீடு தேடி வந்துட்டீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க.
ஆ
அண்ணன் இப்போ தான் சாமி கும்பிட்டு வெளியில் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் சாயங்காலமாக வந்து அந்த ஃபார்முலாம் ஃபில்லப் பண்ணிட்டு வந்துருங்க. நான் ஏடிஎம்ல ஒரு பணத்தை எடுத்து வந்துடுறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் விளக்க வச்சோட ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிப்போம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்படியா சார்? ஆமாம் சார், உங்களுக்கு கிளி மாதிரி ஒரு பொண்ணு இருக்குன்னீங்களே, கடைசி வரைக்கும் கண்ணிலேயே காட்டல
ஆ ஆ உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டதே தப்பு.
டேய் என்னடா என்னடா வயசுக்கு தகுந்த மாதிரி பேசி பழகடா சார்.
வந்த வேலையை கவனி போ.
விட்டுருங்க விட்டுருங்க சார்.
நீங்க பரப்படுங்க, சாயந்தரம் பாப்போம்.
ஏமா சார், உங்க பொண்டாட்டி எங்க அப்படியே இருந்து காணா சார்?
ஆ
இல்லை, அவங்களுக்கு ஒரு பாலிசி போடலாம் அப்படிங்கிறதா.
நீங்க முதல்ல எங்களுக்கு போடுங்க, பொண்டாட்டிக்கு அப்புறம் போடுவோம். பெறப்படும் முதல்ல நீங்க.
சார்.
வாங்க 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 வாங்க. என்னங்க?
வர்ற வழியில வீட்டு வாசல்ல உங்க ஒரு நாய் கட்டி இருந்தது சார்.
ஆ பார்த்தையா, பொசு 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 மூஞ்சி பூரா முடியா இருக்கு.
சூப்பரா.
கண்ணு எது காது எதுனே தெரியாது. ஆ நாற்பதாயிரம் ரூபா போட்டு வாங்கினதுப்பா.
சூப்பரா இருந்துச்சு சார். சார் அப்படின்னா நாய்க்கு ஒரு பாலிசி போட்டுடலாமா?
ஆ நாய்க்கு பாலிசியா? ஏட்டா நாதாரி பயவில்லையா? நன்றி நன்றி,
நன்றி நன்றி
Well done, well done. இன்சூரன்ஸில் உள்ள நல்லது, அந்த ஏஜென்ட்டோட அலைச்சல், மற்றவங்களுக்கு அதை பற்றி உள்ள நினப்பு எல்லாத்தையுமே ஒரே இதில் வந்து சொல்லிட்டீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதே ரத்னம் சார், இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது?
ரியலி, அதாவது அற்புதமான கருத்து சொல்லியிருக்கீங்க. நான் இன்சூரன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், அதனால் எனக்கு அது புரியுது. என்னன்னா பேசிக்காக அவங்க சொல்கிற விதம் வந்து சில பேர் வந்து சரியாக சொல்ல மாட்டேன்றாங்க.
கரெக்ட்.
ஒரு நகை கடை இருக்குன்னா வெளியே ஒரு வாட்ச்மேன் போட்டு பாதுகாக்கிறாங்க இல்லையா? எதுக்கு? அந்த கடை வந்து எந்த பொருளும் திருடு போகக்கூடாதுன்னுட்டு மாதம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஒரு உயிர் வந்து அந்த குடும்பத்தை காப்பாற்றுதில்ல. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. பியூட்டிஃபுல் கான்செப்ட், நல்ல கருத்து சொல்லியிருக்கீங்க. வண்டர்ஃபுல். மேலும் இந்த மாதிரி பண்ணுங்க. Thank you.
ரொம்ப நன்றி Sir.
நன்றி சார்.
ஆக்சுவலாக இந்த கான்செப்ட் எதுக்காக பண்ணதுன்னா சார், நாங்கள் இப்போ சன் டிவியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் நிறைய ஸ்டேஜ் ஷோ இருக்குது.
ஆமாம்,
அது பார்த்தீங்கன்னா முதல் நாள் வந்து திருப்பூர்னுவோம், அடுத்த நாள் நாகர்கோயில்னுவோம். அதனால் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம டைரக்டர் ராஜ்குமார் சார் தான் சொன்னார்னா, நீங்கள் ரொம்ப உங்கள் லைஃபே ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதனால் அது ஒரு தவறாக நினைக்காம தயவுசெய்து எல்லாருமே ஒரு பாலிசி போடுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் கேட்கல. ஆனால் ஒரு நாள் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டை கூப்பிட்டு வந்து சாரோட சொந்த செலவில் எல்லாருக்குமே இன்சூர் பண்ணியிருக்காரு. அது வந்து இந்த ரமேஷோட விபத்தில் வந்து எங்களுக்கு அதோட அருமை தெரிஞ்சு, அதனால் பேலன்ஸ் உள்ளவங்களுக்கு இப்போ இன்சூரன்ஸ் போட்டார். நம்ம அனுபவிச்ச நல்ல பயனை வந்து மக்களுக்கும் சொல்லணுமேன்றக்காக இந்த கான்செப்ட் பண்ணோம் சார்.
Wonderful,
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Very good, very good. நான் பெற்ற இன்பம் எல்லாருக்கும் தெரிவித்தாங்க.
very good, well done.
நன்றி சார்.
நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் Subscribe பண்ணுங்க.
திறமை உள்ள எல்லாருக்கும் இந்த மேடை நல்லா இருக்கும். asatha povathu yaru யாரு, சிரிச்சுக்கிட்டே பாரு பாரு. Are you ready?